இந்தியாவோட வரலாறு தமிழகத்தில் மதுரையில் இருக்க கீழடியிலிருந்து எழுதப்படுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி புதஞ்சு போன இந்த கீழடி நகரத்தை தோண்டி எடுத்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அங்கே கிடைச்ச பொருட்களை எல்லாம் மியூசியமில் வச்சு பாதுகாத்துட்டு வராங்க. கீழடி நகரத்தில் தொழிற்சாலை அமைச்சு வணிகம் செய்ததாக சொல்லப்படுது. சங்க காலத்து நூல்கள் எல்லாம் பொய்யான கட்டுக்கதைகள் இல்லை, உண்மையான சம்பவம் நிகழ்ந்திருக்குன்னு கீழடி நகரம் நிரூபிச்சிருக்கு. தமிழ் கிராமிய எழுத்துக்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடியே பயன்படுத்தப்பட்டதும் இந்த ஆய்வில் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆய்வில் கிமு ஐந்தாம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே தமிழ் சமூகம் படிப்பறிவும் எழுத்தறிவும் கொண்ட சமூகமாக வாழ்ந்திருப்பாங்கன்னு நிரூபிச்சிருக்காங்க. வைகை நதிக்கரையில் ஒரு நகரம், ஒரு நாகரிகம் வாழ்ந்திருப்பது நம் தமிழையும் நம் தமிழர்களையும் உலக வரலாற்றில் உயர்த்தும் விதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கண்ணகி வாழ்ந்த நகரம் கீழடியை சேர்ந்த நகரமாக கூட இருக்கலாம்னு சொல்லப்படுது. கீழடியில் ஆபரணங்கள், வாள், கத்தி, விளையாட்டுப் பொருட்கள், சுடுமண் பானைகள், தொழிற்சாலைகள்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய பொருட்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீர் மேலாண்மை, அதாவது வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டமை ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சு இங்கே இருக்க தொழிற்சாலையெல்லாம் ரன் பண்ணியிருக்காங்கன்னு இந்த ஆய்வில் சொல்லப்படுது. இதை நிரூபிக்கிற விதமாக சுடுமண்ணாலான குழாய்கள் அமைச்சு நீரை சேமிக்க தாலி போன்ற அமைப்பையும் உருவாக்கியிருக்காங்க. தமிழன் நாகரிகம் இதுவரை ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட ஆய்வில் கிமு ஒன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது எனவும் இதுவே மிகவும் பழமை வாய்ந்தது எனவும் சொல்லப்படுது. இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸுக்கு Salem பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.